உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 637 நாள் ஆச்சு. இந்த வேளையில் இன்னைக்கு காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தையில் ஹமாஸ் ஈடுபட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் பலஸ்தீன் மக்கள்லாம் இஸ்ரேல் சிறையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவர்களை உயிரோடு கொலை செய்து அவங்களுடைய உடல் உறுப்புகளை திருடக்கூடிய வேலையை இன்னைக்கு இஸ்ரேல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு காசாவில் உணவுப் பொருட்கள் வாங்க சென்ற மக்கள் மேலே தொடர்படியான தாக்குதல் ஏற்பட்டதில் பல நூறு நபர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியை ஐநாவில் இன்னைக்கு பேசப்பட்டிருக்குது. ஸோ இந்த விஷயங்களை சற்று விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 20 மாதம் ஆயிருச்சு. இந்த சூழலில் தான் இன்னைக்கு காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீண்டும் பேச ஆரம்பிச்சிருக்காரு ட்ரம்ப். சில நாட்களுக்கு முன்னாடி ஹமாஸுக்கு நான் ஒரு பரிசு தர போகிறேன், இது ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல சலுகை, இதை ஹமாஸ் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு டொனால்டு ட்ரம்ப் சொன்னார். அது என்ன வகையான ப்ரொபோசல்னு கேட்டிங்கன்னா, 60 நாட்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் உடன்பட வேண்டும் என்ற அந்த ரிக்வஸ்ட்டை வந்து ட்ரம்ப் வந்து ஹமாஸுக்கு முன் வச்சிருந்தாங்க. ஆனால் ஹமாஸ் அதை 2-3 நாட்களாக செவி மடுக்கலை. ஏன்னா ஹமாஸுக்கு தேவை தற்காலிக போர் நிறுத்தம் கிடையாது, நிரந்தர போர் நிறுத்தம். ஒரு நீடித்த நிரந்தர போர் நிறுத்தம் வேண்டும். அந்த நிரந்தர போர் நிறுத்தத்துக்குள்ள முன் நிபந்தனைகள் பல விஷயங்களை வச்சிருந்தாங்க. அதில் குறிப்பாக 2 நாட்டு கொள்கை, டூ ஸ்டேட் பாலிசி அமல்படுத்த வேண்டும், காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய துருப்புக்கள் வெளியேற வேண்டும், மனிதாபிமான உதவிப் பொருட்கள், மருந்து பொருட்கள் உள்ள வரணும்னு சொல்லக்கூடிய பல அம்சங்கள் கொண்ட பல திட்டங்களை தான் கையில் வச்சுட்டு இவ்வளவு ஆண்டுகளாக, சொல்லப்போனால் இந்த 2 ஆண்டுகளாக இதுக்கு தான் வந்து ஹமாஸ் போராடிட்டு இருந்துச்சு. ஆனால் இதில் சில தளர்வுகளை நீங்கள் வைக்கணும், அதாவது முன் நிபந்தனை இல்லாமல் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கணும், கேட்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமெரிக்காவும் இஸ்ரேலும் அழுத்தம் கொடுத்துட்டே இருந்துச்சு. ஸோ அதோடைய நீட்சியாகத்தான் இன்னைக்கு முன் நிபந்தனை இல்லாமல் சில விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து மாற்றி திருத்தம் செய்து அமெரிக்கா இஸ்ரேல் சார்பாக ப்ரொஃபஸரில் முன் வச்சிருக்கு. ஸோ இந்த ப்ரொஃபஸரில் தான் இன்னைக்கு எல்லாம் ஒன்று கூடி ஆலோசனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஹமாஸ் மட்டும் கிடையாது, இந்த பலஸ்தீன் விடுதலையில் போராடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து போராளி குழுக்கள், அல் குத்ஸ் பிரிகேட்டர் ஆகட்டும், பலஸ்தீன் இஸ்லாமிய ஜிகாத் ஆகட்டும், இன்னும் பல போராளி குழுக்கள் எல்லாத்துடைய தலைவர்களும் ஒன்றாக சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இது எப்படி ஏற்றுக்கலாமா வேணாமா, எந்த அளவு இது தேவை இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை பேசுகிறாங்க. ஸோ இதோடைய விஷயங்கள் கிட்டத்தட்ட இன்னைக்கு முடிவுக்கு வந்திருக்குன்னு நமக்கு செய்திகள் கிடைச்சிருக்கு. இன்று இரவு அல்லது நாளை காலை இந்த விஷயங்கள் வெளிப்படையாக சொல்லப்படும். இந்த செய்தியை ஹமாஸ் எப்படி பிளான் பண்ணியிருக்குன்னா, இதை கத்தார் வழியாக கன்வே பண்ணி கத்தார் நேரடியாக இஸ்ரேலுக்கு சொல்லும், இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு சொல்லும். அதே போல் எகிப்தும் இதில் இருக்கிறனால கத்தாரும் எகிப்தும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலோடு பேசி இந்த விஷயங்களை முடிவு செய்வாங்க அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. ஸோ என்னுடைய தாட் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹமாஸுடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் 60 நாள் போர் நிறுத்தத்தில் கண்டிப்பாக உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்கள் இன்னும் அதிகமாக உள்ள வரணும் அப்படிங்கிறவங்களுடைய தேவையாக இருக்கலாம். நிரந்தர போர் நிறுத்தம், இரண்டு நாட்டு கொள்கை, அது கூட அப்புறம் நம்ம பேசலாம். இப்போ கரண்ட்ல என்ன தேவை காசா மக்களுக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் ஹமாஸ் யோசிச்சு சில முடிவுகளை நோக்கி போயிருக்குன்னு நம்ம நினைக்க தோணுது. ஏன்னா இப்போ உணவுப் பொருட்கள் உள்ள போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் GHF என்று சொல்லக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனத்தை இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒன்றாக சேர்ந்து ஆரம்பிச்சு மே மாசத்திலிருந்து தொடர்ந்து உணவு உள்ள கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கு. அல் மவாசி ஆகட்டும், கான் யூனிஸ், பைத் இலாஹி, பைத் ஹானோன், இங்கெல்லாம் ஒரு கூடாரங்களை, டென்ட்டுகளை அமைத்து, உணவு கிடங்குகளை அமைத்து அங்கிருந்து விநியோகம் செய்யறேன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்திற்கு வரவழைக்குது. எப்படின்னா ஒரு ஆர்டர் இல்லாமல், ஒரு வரிசை இல்லாமல், ஒரு ஒழுங்குமுறை இல்லாமல் வரவழைச்சு அங்கு கொத்து கொத்தாக உணவு பெற வந்த மக்கள் மேல தாக்குதல் நடத்திருக்கு. ஸோ இதை குறித்து தான் இன்னைக்கு ஐநாவுடைய செய்தி தொடர்பாளர், ஐநாவில் இருக்கக்கூடிய மனித உரிமை கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் ஒரு பெண், இவங்க ஜெனீவாவில் நடந்த ஒரு மாநாட்டில் சொல்றாங்க, இதுவரையும் கிட்டத்தட்ட இந்த உணவு பெற வந்து அதன் மூலம் இஸ்ரேல் துப்பாக்கி சூடு நடத்தி இறந்த மக்கள் மட்டும் கிட்டத்தட்ட 650லேருந்து 800 900 வரையும் இந்த விகிதம் வந்து அதிகரித்துட்டே போகுது. ஸோ நிச்சயமாக இது மனித உரிமை மீறலாக இருக்குன்னு சொல்லிட்டு ஐநாவுடைய மனித உரிமை கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் அந்த பெண்ணு ஜெனீவாவில் முன் வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த அளவு இழப்பு வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில தான் இந்த 60 நாள் போர் நிறுத்தம் என்ன வகையான சாராம்சங்களை கொண்டு காசா மக்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுத்து, ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுத்து, அவங்களுக்கு ஒரு மீட்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னொன்று கூடுதலாக இந்த 60 நாள் போர் நிறுத்தத்தில் முக்கியமான ஒரு காரணி இருக்காங்க. யாருன்னு அந்த காரணின்னு கேட்டீங்கன்னா ஹவுதிக்கள் அன்சார் உல்லாக்கள். யமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிக்கள் அன்சார் உல்லாக்கள் தொடர்ந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா மேலேயும் நடத்தினாங்க. ஏன்னா அமெரிக்கா அதிகமாக யமனுடைய பகுதிகள் மேல தாக்குதல் நடத்திட்டு இருந்துச்சு. ஸோ எது தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. குறிப்பாக ஹவுதிக்கள் செய்த ஒரு சிறப்பான சம்பவம் என்னன்னா, தொடர்ந்து மேற்குலகத்துக்கு போகக்கூடிய எல்லா சரக்குகளையும் முடக்கினாங்க. உங்களுக்கு தெரியும், செங்கடல், பாபல் மந்தம், அரபிக்கடல், இதன் வழியாக சூயஸ் கனல் வழியாக, எகிப்து வழியாகத்தான் மேற்குலகம் பெரிய பயன் அடைஞ்சிட்டு இருக்குது. மேற்குலகத்துக்கு போகக்கூடிய எல்லா வணிக பொருட்களும் இந்த வழியாக தான் கப்பல் வழியாக, சரக்கு கப்பல் வழியாக போகும். குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, இஸ்ரேலு, பிரான்ஸு, பிரிட்டன் எல்லா நாடுகளும் இந்த கனல் இல்லை அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த கனலை 2 வருஷமா பெரிய அளவில் பிளாக் பண்ணனால ஒரு பெரிய பொருளாதார வீழ்ச்சியை வந்து மேற்குலகம் சந்திச்சிருக்கு. ஸோ இதனாலேயே அமெரிக்கா ஹவுதிகளோடு இடையில ஒப்பந்தம் கூடி போட்டாங்க. ஏன்பா என் கப்பலையெல்லாம் அடிக்காத, நான் உன்னுடைய நிலப்பரப்பு மேலே தாக்குதல் நடத்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 மாதங்களாக இந்த விஷயம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மீண்டும் காசா மக்கள் மேலே தாக்குதல் நடத்தினால ஒரு சில இடங்கள்ல வந்து ஹவுதிகள் அன்சாருல்லாக்கள் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த தாக்குதலில் எந்த அளவு இழப்பு ஏற்படுத்தியிருக்காங்கன்னா, ஒரு நாளைக்கு இந்த சூயஸ் கனல் வழியாக, அதாவது அரபிக்கடல், செங்கடல், பாபல் மந்தம், இந்த சூயஸ் கனல் வழியாக, இந்த நீரோட்டம் வழியாக செல்லக்கூடிய கப்பலுடைய மதிப்பு, சரக்குடைய மதிப்பு கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு. அப்போ கேட்ட கணக்கு போட்டுக்கோங்க, ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 90 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான சரக்கை வீழ்ச்சி அடைய வச்சிருக்கு ஹவுதிகள் அன்சாருல்லாக்கள். ஸோ இவ்வளோ பெரிய தாக்கம் ஏற்பட்டனால தான் இன்னைக்கு அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா வந்து ஒரு 60 நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு உடன்படுவதற்கு ஒரு காரணியாக இருந்திருக்கிறாங்க ஹவுதிக்கு அன்சாருல்லாக்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு காசாவில் நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் இன்னைக்கு வெளியாக இருக்குது. யார் வெளியிட்டிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய ஒரு ஊடகவியலாளர் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அதிர்ச்சிகரமான தகவல் உண்மையாக மனதை பதபதைக்க வைக்குது. என்ன வகையான தகவல்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் 7லிருந்து காசாவில் பல மக்கள் இனப்படுகொலைக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. 80லேருந்து 1 லட்சம் மக்கள் இறந்துருக்கிறாங்க. ஸோ இந்த சூழலில் இஸ்ரேலுடைய IDF IOF தீவிரவாத இராணுவ படை உள்ள பூந்து மக்களை கொலை செய்யறதோடு அது நிற்கல. மாறாக என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னா, கொலை செய்த உடல்களில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ், உடல் உறுப்புகள், கண்ணு, கிட்னி, ஈரல், இதயம் என்று எந்தெந்த பொருட்கள் விலை மதிப்பில்லாமல் இருக்குது, அதாவது இதை கொடுத்தோம்னா பல மில்லியன் டாலர் கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமை இருக்கும், அந்த உடல் உறுப்புகளை எல்லாமே வெட்டி திருடி மேற்குலகத்துக்கு வித்திருக்கு. இதை விட கொடுமை என்னன்னா, ஆன்லைனில் இப்படி ஃப்ளிப்கார்ட், அமேசான் இருக்கு, இது போன்ற இணையதளங்களில் வந்து இந்த உடல் உறுப்புகளை ஏலம் விடுவது, அதே போல குறிப்பாக இந்த மக்களுடைய உடைமைகள், தங்கமாகட்டும் நகைகளாகட்டும், அதே போன்ற விலை மதிப்பற்ற பொருட்கள் எல்லாத்தையும் திருடி ஆன்லைனில் வந்து வியாபாரம் பண்ணி அதன் மூலம் லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான டாலரை இந்த திருட்டு கும்பல்கள் சம்பாதிச்சிட்டு இருக்கு. அப்போ IDF IOF இஸ்ரேலுடைய இராணுவ துருப்புக்கள் கொலைகாரர்கள் மட்டும் கிடையாது, திருடர்கள், அயோக்கியர்கள். அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் தான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, பலஸ்தீனை கைப்பற்ற வேண்டும் என்ற கொடூர சிந்தனையில இருக்காங்க. ஸோ இந்த சூழல்ல இது காசாவில் மட்டும்தான் நடந்திருக்கு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் உண்மை என்னன்னா, இஸ்ரேலில் இருந்த ஒரு மருத்துவர் இன்னைக்கு ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இவங்க சொல்லிட்டாங்க, என் முகம் தெரியக்கூடாது, ஏன்னா தேச துரோக வழக்கில் என்னை கைது செய்து என்னை கொலை செய்வாங்க, தூக்கு தண்டனை கொடுப்பாங்க, நான் என் முகத்தை காட்டாதீங்க, ஹிட்டன் பண்ணிருங்க, என் வாய்ஸை வந்து மிமிக்ரியாட்ட வேற வாய்ஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் நான் இந்த செய்தியை நான் வெளியே சொல்லுவேன், ஏன்னா என் மனம் பதபதிக்குது, நான் நிச்சயமாக என் உள்ள மனிதாபிமானம் என்ற அடிப்படையில் சொல்ல தோணுது, ஸோ அதனால சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க. அக்டோபர் 7 மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 1948லேருந்து இப்போ வரையும் 50, 60, 70 ஆண்டு காலமாக காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் கைது செய்யப்பட்ட பின்னாடி, இஸ்ரேல் சிறையில் அடைக்கப்பட்ட பின்னாடி பல மக்களை இந்த மயக்க மருந்து, சிசேரியன் அல்லது அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய சமயத்தில் இந்த மயக்க மருந்து கொடுப்பாங்களா அனிதீஷியா, இந்த மருந்து கூடி கொடுக்காமல் உயிரோடு துடி துடிக்க அவங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்து உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை திருடி வித்திருக்கிறாங்க. அப்படி உடல்ல அறுவை சிகிச்சை கொடுக்கக்கூடிய சமயத்தில் மயக்க மருந்து கொடுக்காதனால மிகப்பெரிய அளவில் கத்தி கூப்பாடு போட்டு மிகப்பெரிய அளவில் வலிவேதனையில துடித்து துடித்து இறக்கக்கூடிய நிலையில என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த உறுப்புகளை திருடி வித்திருக்கிறாங்க. இதை நான் கண்கூடா பார்த்தேன்னு சொல்லக்கூடிய ஒரு சாட்சி இன்னைக்கு இஸ்ரேலில் வெளிப்பட்டிருக்கு. ஸோ இந்த சாட்சி சொன்னது மிகப்பெரிய அதிர்ச்சி. இப்போ யோசிச்சு பாருங்களேன், 70-80 ஆண்டு காலமாக இஸ்ரேல் சிறை இருக்கக்கூடிய எவ்வளவு மக்கள் கேட்க நாதி இல்லாத மக்களாக இன்னைக்கு மாறி இருக்கிறாங்கல்ல. முஸ்லீம் உம்மத்தாக நாம் இருக்கிறோம், இங்கிருந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். கேட்க நாதி இல்லாத மக்களுக்கு தான் இது நடக்கும். இந்தியாவிலேயே பல இடங்களில் நடந்திருக்கு. குழந்தைகளை திருடிட்டு போறது, அனாதையாக இருக்கக்கூடியவர்களை போய் அப்ரோச் பண்றதுன்னு சொல்லிட்டு கேட்க நாதி இல்லாத அனாதிகளாக இருக்கக்கூடியவர்களை இது போன்ற விஷயங்களை செய்து அவர்களுக்கு உடல் உறுப்புகளை கொன்று திருடக்கூடிய கும்பல்கள் இன்னைக்கும் இருக்கு, பல நாடுகள்ல இருக்குது. ஸோ அந்த அளவுக்கான ஒரு நிலை தான் இன்னைக்கு இஸ்ரேலில் உருவாகி இருக்கு. கேட்க நாதி இல்லாமல் ஒரு முஸ்லீம் சமூகத்துடைய உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளை திருடி விற்கக்கூடிய இடத்துக்கு நீங்க இஸ்ரேல் போயிருக்குன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து இஸ்ரேலில் நடந்திருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல் வருது. மேலும் இஸ்ரேல் காசா மேல நடத்தப்பட்ட தாக்குதலில் பல்வேறு முக்கியமான ஆளுமைகள்லாம் இறந்தாங்கன்னு நான் சொன்னேன், பல்வேறு துறை சார்ந்தவர்கள் இறந்தாங்கன்னு சொன்னேன். அதில் இன்னைக்கு ஒரு புதிய செய்தி வெளியாயிருக்கு. ஆல்ரெடி நான் ஒரு செய்தி சொல்லியிருக்கேன். கால்பந்து விளையாட்டு வீரர்கள், சர்வதேச அளவில் விளையாடக்கூடிய கால்பந்து விளையாட்டு வீரர்கள் 470 நபர்களை இந்த போரில் வந்து இஸ்ரேல் இனப்படுகொலை செஞ்சிருக்கு. ஸோ அந்த வரிசையில் ஊடகவியலாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 500லேருந்து 600ன்னு சொன்னேன். இன்னைக்கு மருத்துவர்கள், ஏன்னா ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்பதை தாண்டி அந்த நாட்டில் ஏற்படக்கூடிய இழப்புகளிலிருந்து அவங்கள மீட்கணும். அந்த இழப்பு ஏற்படக்கூடிய சமயத்தில் உண்மை தகவல்களை வெளியே கொடுக்கணும் அப்படின்னா ஊடகத்துறை, மருத்துவத்துறை ரொம்ப முக்கியம். ஆனால் இன்னைக்கு ஊடகவியலாளர்களை கொல்லணும், ஏன் செய்திகள் வெளியே போகக்கூடாது, உண்மை வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிற நிலை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அங்கே அடிபட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் பிழைக்கக்கூடாது அப்படிங்கிற நிலையிலிருந்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, மருத்துவர்களை கொலை செஞ்சுட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் இதுவரையும் 1580 நபர்களை வந்து இஸ்ரேல் படுகொலை செஞ்சிருக்கு. மருத்துவர்களை, எல்லா கட்ட மருத்துவர்கள், எல்லா வகையான MBBS ஆகட்டும், இன்னும் பிடி, என்னென்ன கேட்டகரி இருக்காங்களோ எல்லா கேட்டகரியில் இருக்கக்கூடிய மருத்துவர்களை அடக்கி 1580 நபர்களை இனப்படுகொலை செஞ்சிருக்குன்னா யோசிச்சு பாருங்க. துல்லியமாக ஒரு இனமே இருக்கக்கூடாது, அந்த இனத்திற்கான வரலாறு இருக்கக்கூடாது, நிலப்பரப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிற கொடூர சிந்தனையிலிருந்து தான் இன்னைக்கு இது உருவாக்கிட்டு இருக்கு. ஏன்னா 47ல என்னைக்கு இஸ்ரேல் என்ற நாடே இல்லாமல் பலஸ்தீனை விழுங்கி ஒரு நாட்டை உருவாக்குச்சோ அன்னைக்கே முடிவு செஞ்சிருச்சு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கடைசி கடைக்கோடி ஒரு குழந்தை உட்பட இங்கே இருக்கக்கூடாது. காரணம் ஏன், அவன் சாட்சியாக வந்து நமக்காக போராடி விடுவான் அப்படிங்கிற விஷயத்த இஸ்ரேல் தெரிஞ்சு வச்சிருக்கு. அதனால தான் என்ன பண்ணுது, பலஸ்தீன் மக்களுடைய வரலாறுகளை அழிக்குது, சுவடுகளை அழிக்குது, கட்டிடங்களை அழிக்குது, அவங்களுடைய ஆளுமைகளை அழிக்குது, மருத்துவ கட்டமைப்பு, ஊடக கட்டமைப்பு என்று ஒரு நாட்டிற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அழித்து விட்டு அந்த நிலத்தை எடுக்க பார்க்குது. ஏன் அந்த நிலம் தன் கைவசம் வந்துருச்சுன்னா உலகத்துல யாருமே கேட்க முடியாது, ஏன் ஐநா மன்றங்கள் கூட கேட்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய செயல்பாடுகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.